மாவட்டம் என்று சொன்னாரே இந்த பாட்டாளிமன் கட்சியுடைய கோட்டை ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு இதே மண்ணில தனியாக இரண்டு தொகுதிகளே வெற்றி பெற்றிருக்கின்ற இந்த மண் இந்த மாவட்டம் இன்னைக்கும் கூட்டணியில ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கோம் அப்ப எனக்கு சந்தேகம் இது வளர்ச்சியா நம்ம வளர்ந்திருக்கிறோமா உண்மையான வளர்ச்சியா ஆண்டு காலத்துக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டு எம்எல்ஏ அன்னைக்கு தனியா நின்று ரெண்டு எம்எல்ஏ அப்ப நமக்கு பல இருக்கு எல்லா நம்மிடம் இருக்கு சக்தி இருக்கு இளைஞர் சக்தி எல்லாமே இருக்கு வழிகாட்டுறதுக்கு ஐயா இருக்கிறார் கொள்கை இருக்கிறது செயல்பட்டு இருக்கிற தொலைநோக்கு பார்வை இருக்கிறது எல்லாமே இருக்கு ஆனால் அன்றைய காலத்துல இருந்த உழைப்பு இன்னைக்கு இருக்கிற உழைப்பு அது நம்ம ஏற்றுக்கணும்

இத நான் பொதுவா இங்க மட்டும் சொல்லல நம்ம இலக்கு வச்சிருக்கிறோம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாரு போய் கேளுங்க பொதுவான கேளுங்க பாட்டாளி மணி கட்சியா அததான் அதுதான் சிறந்த கட்சி நல்ல கொள்கை வச்சிருக்கிறாங்க நல்ல கோட்பாடு தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு சிந்தனை தினம் ஐயாவுடைய அறிக்கை தினம் போராட்டங்கள் இதுதான் சிறந்த கட்சி என்று யாரும் கேட்டாலும் சொல்லுவாங்க ஆனால் அந்த களத்துல இந்த செய்தியோட நீங்க போய் சேர்க்கிறீங்களா இல்ல சேர்க்கா போதும் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆண்டு நடந்தது எவ்வளவு பெரிய வருத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் நம்ம நான்கு தொகுதிகள் முன்பு சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றோம் ஆறுல நாலு எம்எல்ஏ நம்ம அந்த தொகுதியில் இருந்தோம்

அதெல்லாம் மீண்டும் வர வேண்டும் வர வைக்க வேண்டும் நீங்கள் உங்களுடைய கடமை அது நடக்கும் போலாம் எங்கேயும் போல எல்லாம் போல இருக்கு பத்து மாதம் தேர்தலுக்கு இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு பத்து மாதத்துல நீங்க களத்துல இறங்குங்க செயல்திட்டம் இருக்கு களத்துல இறங்குங்க நம்ம போன்று உங்களை போன்று யாராலும் உழைக்க முடியாது ஆனா இப்ப ஏதோ ஒரு அப்படி மைண்ட் கொஞ்சம் எல்லாம் கிளியர் ஆயிட்டு நினைக்கிறேன் களத்துல இறங்கு ஏன்னா நம்ம கட்சி ஒரு மிகப்பெரிய சொத்து வந்து யாரா என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் எந்த கட்சிக்கும் இந்த சொத்து கிடையாது எந்த கட்சிக்கும் கிடையாது எந்த என் தம்பிகளும் என் தங்கைகளோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தா ஐயா சொல்லி நான் எந்த இது வேணா அது அவனுக்குள்ள மனசுக்குள்ள அப்படியே அது வெறி அந்த வெறி இன்னும் பத்து மாதத்துல நான் பார்க்கணும் சேலம் மாவட்டம் தமிழ்நாட்டின் முதன்மை மாவட்டம் இந்த தேர்தலில் நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம வெற்றி பெற வரும் ஒரு சில பேர் கூட்டணி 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 அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் இந்த மாவட்டத்தில் தனியாக வெற்றி பெற்ற தொகுதி கூட்டணி இருக்கு இல்லை அதை பற்றி நினைக்க வேண்டாம் தனியா போட்டிட்டோம்னா சேலம் இந்த மாவட்டத்துல பதினோரு தொகுதியில எட்டு தொகுதிகள் நாம் வெற்றி பெறணும் தனியா போட்டியிட்டா வெற்றி பெறுகின்றவன அந்த அளவுக்கு ஏன்னா இந்த தொகுதி இந்த மாவட்டம் நமக்கு பத்து தொகுதிகள் கொடுத்திருக்கு பாட்டாளி கட்சியில அதிக எம்எல்ஏக்கள் கொடுத்த மாவட்டம் எந்த மாவட்டம் சேலம் மாவட்டம் இந்த மாவட்டம் நம்ம மாவட்டம் இதே போன்று நம்ம இந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு மக்கள் ஐயா செஞ்சிருக்கிறார் மேட்டூர் உபரிநீர் திட்டம் முதல் முதல் சொன்னது ஐயா தண்ணி வீணா போதியா கடல்ல போதியா அந்த தண்ணி வீணா போற தண்ணியை இந்த மாவட்டத்துக்கு திருப்பி விடுங்க முதல் முதல் ஐயா சொன்னதா ஐம்பதாயிரம் விவசாயிகளை வைத்த சேலத்துல எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை ஐயா நடத்தினார் ஐம்பதாயிரம் விவசாயிகள் அன்று முதலமைச்சர் கலைஞர் அதை பார்த்துட்டு இவ்வளவு பேர் வந்துட்டாங்களா சரி ஒரு அறிவிப்பு வச்சு சும்மா பணமா அறிவிப்பு மூவாயிரம் கோடியில இந்த மைத்தூர் உபரிணை திட்டம் சேலத்தில் நிறைவேற்றப்படும் இது வரைக்கும் கலைஞர் அப்போ அப்போ கலைஞர் மூன்று முறை அறிவிச்சாரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல ஐநூறு கோடி ரூபாயில நம்ம நோக்கம் என்ன தலைவாசல் வரைக்கும் பதினோரு தகுதியில போகணும் சரபங்கா நதியில இணைக்கிறது திருமணி முத்தால இணைக்கிறது வசிஷ் நதியில இணைக்கிறது இதெல்லாம் இணைச்சு இணைச்சு எல்லாம் ஏரி குலங்களை நிரப்பணும் எல்லாத்தோட பட்டி ஏரி ஒரு பிஎம்சி தண்ணி கொள்வழப்பட்ட ஏரி சேலம் மாவட்டம் மாநகரத்து சேலம் மாநகரத்துல மக்களுக்கு ஓராண்டு தேவை எவ்வளவுன்னா ஒரு டிஎம்சி தண்ணி அந்த ஒரு டிஎம்சி தண்ணி கொள்ளளவு கொண்ட பணமரத்து பட்டி ஏறி நீங்க போய் பாருங்க நானும் போய் போட பார்த்தேன் பொட்டல் காள வேலி காத்தா கருவேலம் சீம கருவேலம் அத குடும் தூர்வாரி சுத்தப்படுத்த துப்புண்டாத ஆட்சி தான் இங்க நடந்து துப்பு கிடையாது நம்ம கிட்ட வரம் இருக்கு இயற்கை கொடுத்த வரம் அதை பாதுகாக்க முடியாத துப்பு இல்லாத ஆட்சி இன்னைக்கு முதலமைச்சர் விழுப்புரத்துல தியாகிகள் மணிமண்டபம் திறக்கிறார் திறக்கட்டும் எந்த தியாகிகள் ஐயா ஒரு வாரம் சாலை மறியல் அறிவிச்சார் இவங்க கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தாரு கொடுக்கல இடஒதுக்கீடு கொடுக்கல தனியா கொடுக்கல பிறகு ஐயா அவங்க ஒரு வாரம் சாலையை மறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல செப்டம்பர் பதினேழு இருபத்தி மூணு வரைக்கும் அதுல முதல் நாள் இருபத்தோரு பேர் அவங்களுடைய உயிர்நிலை தியாகம் செய்தார் முதல் நாள் காவல்துறையில அது சுற்றாங்க நேரம் மாறலை பார்த்து சுட்டாங்க வரைக்கும் அதை பத்தி கேட்கறதுக்கு ஒரு கட்சி கூட தூக்க கிடையாது ஒரு இயக்கம் கூட வாய திறக்கணும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கண்டிப்பு ஒன்று கிடையாது நம்மளுடைய தியாகிகளுக்கு இன்னைக்கு மணி மண்டபம் கட்டுறாங்க கட்டுங்க ஆனா அந்த தியாகிகள் குடும்பம் என்ன சொல்றாங்க பேரங்கிட்ட இப்ப கேட்டா என் தாத்தா எதுக்கு உயிரை கொடுத்தாருனா தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வன்னியல் மக்கள்லாம் படிக்கணும் வேலைக்கு போகணும் அந்த நோக்கம் ஐயா ஆனா அதெல்லாம் விட்டுட்டார் முதலமைச்சர் அவர்கள் நான் மணிமண்டபம் கட்டுவேன் ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் இது ஒரு அகே சனி மூணு கத்துக்கோதை ஒதுக்கீடு கொடுங்க அதிகாரம் இருக்கிறது எல்லா அதிகாரங்களும் கையெழுத்து போட்டா போதும் இங்கே கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் ஆனா நான் சொல்றேன் தமிழ்நாடு வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த இன்னும் சொல்ல போனா வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே அது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்வார்கள் நான் சொன்னது சாதாரண வார்த்தை கிடையாது ஏன்னா கூட ஐயாவுக்கு நேரம் கொடுக்கல ஆனா அது அவருக்கு தெரியாது அதன் பிறகு எப்படியோ ஐயா அவருக்கு சந்தித்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஐயா கிட்ட ஐயா வந்து எம்ஜிஆர் பார்த்து பேசி சமுதாயம் பின்தங்கி இருக்கு இவ்வளவு வரலாறு எல்லாம் ஐயா பேசின பிறகு ஐயோ எனக்கு தெரியாம போச்சு இருக்குதா இவ்வளவு மோசமா இருக்கா யாருமே சொல்றத என்கிட்ட அங்க இரண்டு அமைச்சர்கள் பாக்குறதுல நின்னுட்டு இருந்தா அவங்களை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்ட பேரை சொல்ல நான் அந்த ரெண்டு அமைச்சர்கள் திட்டு என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க இவ்வளவு சொல்லி இருக்காரு இவ்வளவு காலமா எனக்கு ஏன் தெரியாம போச்சு பிறகு ஐயா கிட்ட எம்ஜிஆர் இருந்தார் கடைசி சொன்னாரு நிச்சயமா நான் செய்யறேன் சொல்லிட்டு அதன் பிறகு பதினஞ்சு விழுக்காடு அதன் பிறகு அடுத்த மாதம் எம்ஜிஆர் அமெரிக்கா போனார் அவருக்கு உடம்பு செல்ல அவர் தயார் அதன் பிறகு கலைஞர் வந்தார் கலைஞர் கூட இருபது விழுக்காடு எம்பிசி கொடுத்தார் அதுல எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டார் அவர் சமுதாயம் உள்ள சேர்த்து கொடுத்துட்டார் நூத்தி ஏழு சமுதாயத்தை கொடுத்துட்டார் அவரு கூட ஏதோ பண்ணிருக்கிறார் ஜெயலலிதா அம்மையார் அதுக்கு பிறகு வந்தாங்க அந்த அம்மையார் நல்லதும் செய்யல கெட்டதும் செய்யல அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்தார் அதான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சட்டத்தை கொண்டு வந்தார் சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துல சரியான முறையில வாதம் நடக்கல நீதிமன்றத்துல ஏதோ போட்டு கட்டு பண்ணி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது என்னன்னா தமிழ்நாட்டில் வன்னிகளுக்கு உள்ஒதுக்கீடு தடையும் கிடையாது தாராளமா கொடுங்க உச்ச நீதிமன்றம் சொல்லுது தமிழ்நாட்டில் வன்னிகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் நியாயப்படுத்தி கொடுங்க தரங்கள் சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்க அவ்வளவுதான் இப்படி உச்ச நீதிமன்றம் சொல்லி மூணு வருஷம் ஆவது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு ஆனா அதுல முதல் வருஷம் நானும் ஐயாவும் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் அவர்களுடைய மூன்று முறை தனியா போய் சந்திச்சார் நான் சந்திச்சேன் நம்முடைய ஜி கே மணி அவர்கள் எல்லாம் போய் எத்தனையோ முறை சந்திச்சு ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமா நான் செய்யறேன் நான் செய்யறேன் சொல்லி சொல்லியே நம்பிக்கை ஓட்டினார் ஐயாவுக்கும் எங்களுக்கும் நம்பிக்கை ஒட்டினார் நிச்சயமா செய்யற நிச்சயமா செய்ய ஒரு முறை என்னன்னு சொன்னாரு ஏன் அசம்பிளியில ஸ்பெஷல் செஷன் வச்சுக்கிட்டு நான் கொடுக்குறேன் அந்த அளவு சொன்னார் சரி எங்களுக்கு கொடுப்பாரு நம்பிக்கை அப்புறம் பார்த்தா ரெண்டு ஆண்டு வரைக்கும் பிறகு பார்த்தா அது பண்ண முடியாதுங்க அது செய்ய முடியாதுங்க அது மதியம் செய்யணுங்க இந்த ரெண்டாவது வேலையில என்ன மாற்றம் வந்தது அவருக்கு என்ன இந்த மக்கள் கூடாது இந்த மக்கள் படிக்காம கல்வி அறிவு இல்லாம மதுவுக்கு குடிக்கும் போதைக்கு அடிமை ஆகி அப்படியே கூடாது அப்பதான் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இவங்க ஓட்டு வங்கி அந்த ஒரே காலத்துக்காகத்தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் தரவுகள் இருந்தும் உச்சநீதி வழக்கு தீர்ப்புகள் இருந்தும் எல்லா இருந்தும் மனசு இல்லை குடுக்கிறது மனசு இல்ல இந்த மக்கள் படிச்சிருவாங்க படிச்சா முன்னுக்கு வந்துடுவாங்க ஓட்டு போட மாட்டாங்க ஒரே காரணம் தான் கேட்கிறேன் உங்களுக்கு மத்திய அரசு அந்த கணக்கு எடுத்து இல்ல மத்திய அரசு செஞ்சாதான் நீங்க கொடுக்க முடியும்னா நீங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதி பாருங்க என்ன கடிதம் எழுதுங்க மத்திய அரசு கிட்ட போயிட்டு இருபது விழுக்காடு எம்பிசிஐ மறு சீரமைப்பு செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம் உள்ஒதுக்கீடு கொடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம் அது செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று ஒரு கருதல் எழுதுங்க நான் எழுதியிருக்கலாம் மத்திய அரசு முடியுமா முடியாதான்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் செய்யறது நான் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அந்த தியாகிகள் எல்லாம் வச்சு அவங்க கிட்ட சொல்லி இல்லி ரெண்டு நாளா ட்ரைனிங் நடக்குது அவங்களுக்கு இருபத்தோரு தியாகி குடும்பத்தை ரெண்டு நாள் மணி இந்த தாசில்தார்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்க

நம்முடைய அண்ணன் வீரபாண்டிய இருந்திருந்தார் இன்னைக்கு பத்தரை கிடைச்சிருக்கும் ஏன்னா அவர் எப்படியாவது ஸ்டாலின் அவரிடம் போட்டு சண்டை போட்டு போராடி எப்படியாவது வாங்கி கொடுத்திருப்பாரு ஏன்னா அவருக்கு உணர்வுபூர்வமான இப்படைய பலத்தை பத்தி தெரியும் பலத்தை பத்தி தெரியும்

நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் அரங்க வேண்டும் அப்புறம் அப்போ எவ்வளவு சேலம் ரயில்வே கோட்டம் வந்து இந்த பகுதி இந்த டிவிஷன் வந்து பால்காட்டில இருந்து கேரளாவில இருந்தது ஐயா சொல்லிட்டாரு அரங்க கூப்பிட்டுச்சு நீ என்ன பண்ணிடோ தெரியாது சேலம் ரயில்வே கோட்டம் வரணும் ஏன்னா இந்த சேலம் ரயில்வே கோட்டம் காமராசர் காலத்துல இருந்து கோரிக்கை காமராசர் நினைச்சு பாருங்க காமராசர் காலத்துல இருந்து யாரும் கொண்டு வர முடியல அப்புறம் வேலு மினிஸ்டர் வேலு போய் பார்த்தாரு கேரளா எம்பிங்க அவ்வளவு எதிர்ப்பு நாடாளுமன்றத்துல முடியவே முடியாது அது பிரிச்சு குடுக்க மாட்டோம் அப்படி எவ்வளவு சத்தம் பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை பிறகு அரங்க வேலு ஐயா சொன்னார் ஐயா அது ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது ஐயா அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சொன்னார் ஐயா ஒரே வார்த்தை சொன்னார் வேலு உங்களால செய்ய முடியல நான் வேற அமைச்சர் விட்டு நான் செய்ய வைக்கிறேன் அப்படி யாரு சொல்லிவிட்டாரு வேற அமைச்சர் வச்சு என்ன செஞ்சார் அவடனே வேலைக்கு போனாரு அங்க போய் பார்த்தா பேச என்னன்னாலும் பாத்துக்கலாம்னு ஒரு முடிவுல போய் அந்த தைரியம் கொடுத்து நேரம் போனாரு என்னன்னாலும் பாத்துக்கலாம் அங்க பேசி ஈசி ஈசி போட்ட சேலம் ரயில்வே கோட்டம் அறிவிச்சார் ஐயா என்ன வந்துருக்க இதே போன்ற நேரத்தை கூட பேசி இன்னைக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு ஓபிசி என்று இந்தியாவிலே இன்னைக்கு இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் யாருன்னா ஐயா அவர்கள் தான் ஏன்னா இது இது மீடியால வரையாது தெரியாது நிறைய பேருக்கு தெரியாது ரெண்டாயிரத்தி ஆறுல யூபிஐ மீட்டிங் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில நம்ம அங்கமா இருந்தோம் அது ஆண்டுதோறும் ஒரு கூட்டம் நடக்கும் அந்த கூட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையார் தலைமையில அந்த கூட்டம் நடக்கும் பிரதமர்ல இருந்து எல்லா கட்சி உடைய தலைவர்கள் அந்த கூட்டத்துல கலந்துப்பாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்துப்பாங்க அப்போ அந்த கூட்டத்துல ஐயா கலந்துகிட்டு அதுல இந்தியாவில விட ஓபிசி கல்வி நிலையத்துல இருபத்தி பர்சன்ட் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டிருந்தாங்க அதாவது நம்ம பாட்டாளி மட்சி கோரிக்கையே ஒண்ணுதான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் குறைந்த செயல் திட்டம் குறைஞ்சபட்ச செயல் அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் நம்மளுடைய கோரிக்கை வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம கொண்டு வந்தோம் அதுல ஒண்ணுதான் நம்ம கோரிக்கை இரண்டு காலம் கோரிக்கை நிறைவேற்றல மாறாக அன்று பிரணாப் அவர்கள் அது முடியாதுன்னு வெளியில அறிவிச்சிட்டார் பிறகு ஐயா அந்த கூட்டம் நடக்கிறது கூட்டத்துல ஐயா மூஞ்செல்லாம் செவந்து பச்சு கோவம் வந்துடுச்சு இருந்து நின்று மேடம் இந்தியாவில ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் நீங்க இடஒதுக்கீடு கொண்டு வரலன்னா வி டோன்ட் வாண்ட் பி இந்த அலையன்ஸ் இந்த கூட்டணியில நாங்க தொடர விரும்பல மேடம் அப்படி இருந்து நின்று சொன்ன அந்த அம்மாவுக்கு என்ன திடீர்னு ஒருத்தர் இருந்து நின்று இப்படி சொல்றாரு ஐயோ உட்காருங்க உட்காருங்க எதிர்க்கு உட்கார லாலு ஏன் அமைதியா இருக்கு பேசுங்க யார் இப்ப லாலு பிரசாத் யாருக்கும் உடனே அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க இல்ல மறுபடியும் நாங்க மாலையில சந்திக்கிறோம் சாயங்காலம் மறுபடியும் இரண்டாவது மாதம் சந்திக்கிறோம் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது ஒரு வருஷத்துக்கு ஒரு மூட்டை அவ்வளவுதான் அல்ல மறுபடியும் மாலையில சந்திக்கிறோம்னு சொன்னாங்க எல்லாம் போய் அப்புறம் ஐயா கலைஞரை போன் பண்ணாரு எல்லாத்தையும் போன் பண்ணி பேசி கம்யூனிஸ்ட்ல இருந்து அந்த கட்சி இந்த கட்சி எல்லாம் சரத்தியா எல்லாம் பஸ் வாங்கலாம் எப்படியா பண்ணணும் நம்ம திமுக ஒரு துரும்பு கூட எடுத்து வைக்கலாம் பேச கூட வாயத்தரு பிறகு அன்னைக்கு மாலையில அப்புறம் பேசி லாபி பண்ணி கம்யூனிஸ்ட் எல்லாம் போட்டு பேசி பேசி அன்னைக்கு மாலையில சோனியா காந்தி அம்மா அறிவிக்கிறாங்க என்னன்னு இந்தியாவில கல்வி நிலையங்களில் இருபத்தி ஏழு வீடு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த ஐயா அந்த வழங்கப்படும் இல்ல கலந்துக்கலனா இன்னைக்கு வரைக்கும் அது கிடைக்காது இன்னைக்கு வரைக்கும் அது கிடைச்சிருக்காரு எனக்கு தெரியும் அது பிறகு யார் வந்தா என்ன வந்தாலும் வந்திருக்காரு அந்த மனநிலையில யாரும் இல்லை கொடுக்கற நிலையில இல்லை எவ்வளோ ஐயா பழகாளி மட்சி இந்தியாவுடன் தமிழ்நாடு இட சொன்னது பத்தி பேசுறதே ரெண்டு மூணு மணி நாள் ஆகும் இந்தியாவுட ஆறு இட ஒதுக்கீடு கொண்டு வந்தது யாருன்னா ஐயா தான் இது வரைக்கும் ராமிழ் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் இந்தியாவுல இருக்கிற தலைவர்கள்ல ஒருத்தர் கூட ஒரு இடவதைக்கூட கொண்டு வரல இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் இல்ல இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிற தலைவர்கள ஒரு தவறு கூட ஒரு இட ஒதுக்கீடு வாங்கி தந்தது கிடையாது இந்தியா சமீபத்துல ராணிப்பேட்டை மாவட்டம் நிமிலி ஒன்றியம் நெல்வாய் கிராமம் இங்க ரெண்டு பிள்ளைங்க பெட்ரோல் ஊற்றி கொலை கொளுத்தப்பட்டாரு திருமாவூருக்கு அங்க இருக்கிற பக்கத்து கிராமத்துக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து சண்டை ரெண்டு தம்பிங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ரெண்டு தம்பிங்க அதாவது பெட்ரோல் ஊத்தி கொளுக்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் ஒரு வன்மு அப்படி இது ஒரு செய்தியா கூட வரல எந்த எந்த பேப்பர்லயும் செய்தியா கூல தமிழ்நாடு ஊடகத்துறையில் ஈரம் கிடையாது அதுல ஒரு தம்பி இறந்துட்டான் அந்த இறந்த செய்தி யாராவது போட்டாங்க எந்த மீடியால வந்துச்சா ஒரு பெட்ரோல் ஊத்தி கொடுத்து இறந்து இருக்கிறா செய்தி போறதுக்கு கூடமா அவங்களுக்கு எல்லாம் ஈரோ அந்த மனசுல ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பாட்டாளி மீட்சி சார்ந்தவங்க இதுவே மாறி அந்த சம்பவம் நடந்து நினைச்சு பாருங்க என்ன நடக்கும் இந்தியா முழுவதும் கொதிக்கும் அப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டா எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்ப என்ன எங்க உயிரெல்லாம் ஒண்ணுமே இல்லையாயா எங்க உயிருக்கு விலை இல்லையா ஒண்ணு இல்லையா இன்னும் கூட தர்மம் கூட நியாயம் அதுல என்னுடைய முதல் கவலை என்ன அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போதும் இங்க பிரச்சனை அங்க கலவரம் அப்படி பண்ற போதுன்னு என்னுடைய முதல் கவலை நான் நம்ம கட்சிக்காரன் பேசி எங்கேயோ பயனாளிகளா அமைதியாக வேணா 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 கடந்த மாதம் காலம் புகுந்ததுன்னா எல்லாரும் வேற விதமா ஆயிட்டு இருக்கும் தெரியும் ஆனா அதெல்லாம் நமக்கு வேண்டாம் ஐயா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த இருவருக்கு இருவருக்கு எம்பிஎஸ்சி இருக்கு அதை படிச்சு வேலைக்கு போனோம் அந்த தம்பிங்களுக்கு வழக்கு வேண்டாம் அதுதான் நாங்க இருக்கிறோம் இல்ல எங்களுக்கு அரசியல் ஆராயத்துக்காக நீ இது பண்ணுடா அப்படி பண்ணிடா ஒரு நிமிஷம் ஆகும் அதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம் இருபது ஆண்டுகளுக்கு வந்து தமிழ்நாடு வட தமிழ்நாடு எப்படி இருந்தது தெரியல உங்களுக்குலாம் தனம் பிரச்சனை தனம் கலரும் தனம் அங்க பிரச்சனை இங்க எழுத முடியும் ஐயா நினைச்சு பார்த்தாரு ஐயோ ஐயோ வேண்டாம் ஐயா ஒரு நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது ஒரே ஒரு நபர் வேற விதமா சேலம் மாவட்டம் அப்ப பாத்தீங்கன்னா சேலம் நாமக்கல் தருமபுரி கிருஷ்ணகிரி நான்கு மாவட்டமும் சேர்ந்துதான் சேலம் மாவட்டம் இப்ப நாலு இந்த சேலம் மாவட்டத்தில் மாவட்டத்துல யாரு நம்ம தான் ஏன் படிப்பு இல்ல வேலை இல்ல அவ்வளவு இருந்தா ஐயான்னு என்னைக்கு வந்தாரோ அவங்க அத்தனை பேரை வந்து சரண்டர் ஆகி கிட்ட நாங்க வர ஐயா நீங்க எங்களை படிக்க வைங்க எங்களுக்கு வேலையை வாங்கி கொடுங்க

பத்து மாதத்துல கழுத்துல இறங்குங்க அந்த அந்த வெறி வரணும் உள்ள கட்சி இறங்கு வருமா என்ன மூணு வீட்டுல பார்த்தா வரமா தெரிய இருக்கு இறங்குங்க போங்க பாத்துக்கலாம் ரெண்டுல ல பாத்துக்கலாம் வந்துச்சா ஓ வந்துச்சா அதனால இது ஒவ்வொரு தம்பிக்கும் ஒவ்வொரு போய் இறங்கி பார்த்து உறுதியா நாம் வெற்றி பெறுகின்றோம் வெற்றி பெறுகின்றோம் தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சிகளும் கூட்டணி ஆட்சி தான் மாறுகிறது தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சியும் என்ன கூட்டணி ஆட்சி தான் எந்த ஒரு கட்சியும் தனியா ஆட்சிக்கு வர முடியாது வெற்றி வர முடியாது அது ஒரு சூழல் வந்துடுச்சு அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பட்டாளி கட்சி நீங்க எவ்வளவு வேகமா வேலை செய்யறீங்களோ எவ்வளவு போடு களத்துல நீங்க இறங்குறீங்களோ அதே போன்று அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கொடுக்கும் நம்ம வெற்றி கொடுக்கும் அந்த வெற்றியை நாம் பெறுவோம் ஏன்னா இது வேற நான் இதுல பத்து மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற சேலம் மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற நீங்க மற்ற மாவட்டத்துல எடுத்துக்காட்சி நான் செய்யறதா ஒரு எக்ஸாம்பிள் அந்த எடுத்துக்காட்ட நீ அந்த பழைய நிலையை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோட வருகின்றேன்